ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 9. எதில் நிச்சயம் வேண்டும்? பரமாத்மா பிரம்மா மூலமாக ஞானம் அளித்துக் கொண்டிருக்கிறார் என்பதில். பகவான் எப்போது வருகிறார்? நாம் அவரை நிந்தனை செய்து முடிக்கும் போது. ஞானத்துடன் யோகியாக ஆகாதவர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? தேக அபிமானத்துடன் பிறரை தொல்லைப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். எதை உறுதியாக மனதில் வைக்க வேண்டும்? சேவை செய்பவர்கள் பதவி உயர்ந்ததாகவும் செய்யாதவர்கள் பதவி தாழ்ந்ததாகவும் இருக்கும் என்பதை. யார் பரமாத்மாவின் அறிமுகத்தை குறைவாக கொடுப்பார்கள்? குறைவாக நினைவு செய்பவர்கள். பரமாத்மாவை குறைவாக நினைப்பவர்களுக்கும் அதிகமாக நினைவு செய்பவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? குறைவாக நினைப்பவர்கள் தண்டனை அடைந்து சொர்க்கத்தில் குறைவான பதவி அடைவார்கள். அதிகமாக நினைவு செய்பவர்கள் நடத்தை ராயலாகவும் கம்பீரமாகவும் இருப்பார்கள். உள்முக முயற்சி செய்வதன் மூலம் ஸ்காலர்ஷிப் அடைவதற்கான உரிமை கிடைக்கிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சம்பூர்ண பவித்திர வாழ்க்கையை வாழ்வது பரமாத்மாவை பிரத்யக்ஷம் செய்வதற்கான அல்லது மாயா ப்ரூஃப் ஆவதற்கான சகஜ சாதனமாகும். நன்றி. ஓம் சாந்தி.